உங்களோட அந்த வீடியோவை சோஷியல் மீடியாவில் போடவா? இந்த மாதிரி ரச்சிதாவை மிரட்டின தயாரிப்பாளர், அதுக்கு ரச்சிதா கொடுத்த பதில் சதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் ரச்சிதா மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி ஃபயர் அப்படிங்கிற திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்த நிலையில அந்த திரைப்படம் குறித்த தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு அதிருப்தியான போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுக்கு ரச்சிதாவை மிரட்டுற தோணியில் அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் வெளியிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. நடிகை ரச்சிதா மகாலட்சுமியோட நடிப்பில் ஜேஎஸ்கே சதீஷ் இயக்கத்தில் உருவாக்கிட்டு வர ஃபயர் அப்படிங்கிற திரைப்படம் சீக்கிரமே ரிலீஸ் ஆக இருக்கிற நிலையில இந்த திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்த பிக் பாஸ் பாலா தான் இந்த திரைப்படத்திலிருந்து தான் விலகிட்டதா சில தினங்களுக்கு முன்னாடி போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தார். அதோட தனக்கு இந்த திரைப்படத்தோடைய தயாரிப்பாளர் சம்பளம் எதுவுமே தரல அப்படிங்கிற மாதிரியாவும் அந்த பதிவில் சொல்லியிருந்தாரு. இதை ரீபோஸ்ட் பண்ண நடிகை ரச்சிதா மகாலட்சுமி, நான் இந்த ஏமாற்ற இடத்துல இருந்து ஏற்கனவே வெளியே வந்துட்டேன், நீங்கள் தாமதமாக வந்திருக்கீங்க, ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு துணைக்கு ஒருத்தர் வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியா அதில் சொல்லியிருந்தாங்க. அதோட தயாரிப்பாளரை டேக் பண்ணி, நீங்கள் ஒரு படத்தோட தயாரிப்பாளராக அண்ட் இயக்குனராக இருக்கலாம், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியா நினைக்க வேண்டாம், தன் வினை தன்னை சுடும், இந்த மாதிரி அந்த பதிவில் ரச்சிதா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே ரச்சிதா ஃபயர் திரைப்படத்தில் சில காட்சிகளில் நடிச்சிருந்த நிலையில சில மாதங்களுக்கு முன்னாடி ரச்சிதாவினுடைய பிறந்தநாள் அன்னைக்கு இந்த படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக ரச்சிதாவோட காட்சிகளை வீடியோவாக வெளியிட்டிருந்தாங்க. அந்த திரைப்படத்தில் ரக்ஷிதா பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிளாமராக நடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருந்தாங்க. அதனால தான் ரச்சிதா இந்த திரைப்படத்திலிருந்து விலகிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா இப்போ சந்தேகங்கள் எழுந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த பதிவுக்கு இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் சதீஷ் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில், வணக்கம் ரச்சிதா, நீங்கள் நடித்ததை தான் உங்கள் பர்த்டேக்கு நாங்கள் வீடியோவாக போட்டிருக்கோம், நடிக்காததை கிராஃபிக்ஸ் பண்ணிலாம் போடலை, இன்னும் படம் வெளியே வரும்போது நீங்கள் நடித்த காட்சிகள் எல்லாமே வெளியில் வரும், நீங்கள் சம்பளம் வாங்கிக்கிட்டு தானே நடிச்சிருக்கீங்க, இனாமா ஒன்றும் நடித்து கொடுக்கலையே, அதுக்கு அக்ரிமெண்ட் என்னோட கையில் இருக்குது, நீங்கள் பணம் வாங்கினதுக்கு ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, அதனால் உங்களை நீங்களே தாழ்த்திக்காதீங்க, தேவைப்பட்டால் எல்லாத்தையுமே நான் சோஷியல் மீடியாவில் போடுற மாதிரி ஆகிடும். மதுரை வினயம் பிக் பாஸ் வினயம் தன்னை சுடும், ஃபயர் திரைப்படத்தில் தாங்கள் நடித்ததை மறந்து விட்டீர்கள், அதே படத்தை ஷிட் அப்படிங்கிற மாதிரியா விமர்சனமும் செஞ்சுருக்கீங்க, அந்த ஷிட்டில் நீங்களும் இருக்கீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கிறாரு. இது இணையத்தில் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.